வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வேப்பிலையும் வளையலும் வச்சு ஒரு அழகான மாலை தாங்க. இதுக்கு நான் வந்து வேப்பிலையை இந்த மாதிரி மூணு இலை மேலே விட்டுட்டு மீதி எல்லா இலையும் உருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி காம்பு நீளமாக விட்டுட்டு இதெல்லாம் நம்ம கடைசியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வேப்பிலையை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம உள்ள நூல் எடுத்துப்போம். ரெட் கலர் உள்ள நூல் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கையில் சுற்றிக்கோங்க. இப்போ இதில் தான் நம்ம கட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு வளையல் எடுத்துகிட்டு இந்த வளையலை நல்லா நாட் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கழுத்துக்கு கட்டுற மாதிரி கொஞ்சம் உள்ள நூல் அந்த பக்கம் விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை கட்டிடுங்க. இப்போ நம்ம நார்மலாக வளையல் மாலை எப்படி கோப்போமோ அதே போல் கோத்துக்கிட்டே வாங்க. ஒரு பத்து வளையல் வந்து நீங்கள் கோக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஒரு பத்து வளையல் கோத்துக்கலாம். கொஞ்சம் எட்ட கெட்டக்க வச்சுக்கோங்க, ரொம்ப கிட்டக்க வேண்டாம் வளையல். அப்போ தான் மாலை உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பாருங்கள், நான் ஒரு பத்து வளையல் கோத்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த வேப்பிலையை எடுத்து நம்ம அதில் கோத்துக்கலாம். வேப்பிலையை வந்து இந்த மாதிரி இலை கிட்டக வச்சு நீங்கள் நாட் போட்டுக்கோங்க. பாருங்கள், ரொம்ப கிட்டக்க வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி கட்டிக்கோங்க. கட்டிட்டு இந்த காம்பை கட் பண்ணிக்கோங்க. காம்பு கொஞ்சம் பெருசாக இருந்தால் கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், காம்பை கட் பண்ணி எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நமக்கு கட்டுறதுக்கு ஈஸியாக வச்சுக்கோங்க. ஒரு பத்து வேப்பிலை, ஒரு மூணு மூணு இலை சேர்த்து வச்சு நம்ம ஒரு பத்து இலை இதேமாரி வளையல் சைஸ் அளவுக்கு வேப்பிலையும் கட்டிக்கோங்க. அப்போ தான் மாலை ஒரே சைஸ் அழகாக இருக்கும். மேலே வளையல், அடுத்தது வேப்பிலை, திரும்பவும் வளையல். பாருங்கள், இப்போ நம்ம ஒரு பத்து வேப்பிலை கட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம கட்டிட்டு அதுக்கப்புறம் காம்பெல்லாம் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், காம்பு எக்ஸஸாக இருக்கிற காம்பெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. கட்டிட்டு கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம முன்னாடியே சின்னதாக கட் பண்ணோம்னா நம்ம கட்டக்குள்ளே உருவிட்டு வந்துடும். அதனால் நல்லா டைட்டாக கட்டிட்டு அதுக்கப்புறம் காம்பை கட் பண்ணிக்கோங்க. இப்போ திரும்பவும் ஒரு பத்து வளையல் நம்ம கோத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வளையல் ஒரு பத்து வளையல் கோத்துக்கோங்க. அதுக்கப்புறம் திரும்ப வேப்பிலை தான். வேப்பிலை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக கோத்துக்கோங்க. ஏன்னா இன்னொரு சைடு நம்ம வளையல் தனியாக கோத்துக்கணும். இப்போ நான் இது வரைக்கும் வேப்பிலை கோத்துருக்கேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ இன்னொரு பக்கமும் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். எப்போவுமே மாலை போடும்போது நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன், தனித்தனியாக இந்த ஒரு பக்கம் அந்த பக்கம் தனித்தனியாக போட்டால் தான் உங்களுக்கு மாலை வந்து ரவுண்டு ஷேப்புக்கு வரும். ஒரே மாலையாக நீட்டாக போட்டிங்கன்னா இந்த வளைவு வராது. இப்போ வந்து ஒரு எட்டு வளையல் எடுத்துக்கோங்க. ரெண்டு ரெண்டு வளையலாக ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ டாலர் மாரி செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு வளையலை நம்ம ஜாயின் பண்ணி வச்சுக்கலாம்.
இதே போல் இன்னும் ஒரு ரெண்டு வளையல். இப்போ இந்த நாலு வளையல ஜாயின் பண்ணிவிடுவோம். அதே போல் அந்த ரெண்டு வளையலையும் நாலு வளையல ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து இந்த மாதிரி வச்சுட்டு சுற்றி நூல் வச்சு கட்டிவிடுங்க. அந்த கீழே வளையலையும் மேல் வளையலையும் ஜாயிண்டில் எல்லாத்தையும் சுற்றி கட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு பூ டிசைனில் அழகாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம மேலே கொஞ்சம் உள்ள நூல் விட்டோம் இல்லையா, அந்த நூலில் வந்து கோத்துக்கோங்க. கோத்துட்டு வெறும் வளையலாக இருந்தால் நல்லா இருக்காது, அதில் வந்து டாலர் மாதிரி ஏதாவது டிசைன் வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டோன் எதாவது இருந்தால் இந்த மாதிரி ஒட்டிடுங்க. நான் அது போல் சுற்றி ஒட்டியாச்சு. ஒட்டிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் பார்க்குறதுக்கு டாலர் அழகாக எடுப்பாக இருக்கும். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியான மாலை மாலை இது, பார்க்கவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.